Hi friends, welcome to JenitaVlog. So இது வந்து P K S Pallavaram market. இந்த நண்டு எவ்வளோனா one K G four hundred rupees. இந்த கண்ணங்கொழுசால மீன் one K G three hundred rupees. இந்த சங்கரா மீன் one K G three hundred rupees. இந்த கோலா மீன் one K G two hundred rupees தான். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கடம்பா சின்னது, so one K G one fifty rupees. இந்த கிளிச்ச மீன் one K G two hundred rupees. So இன்றைக்கி மீன் வந்து வரப்பு அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த வஞ்சிரம் one K G five fifty rupees. கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, கொஞ்சம் குள குள இருந்துச்சு. இந்த நண்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த சாலை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஒன் கேஜி போட்டாங்க. ஸோ இது கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த ஐல மீன் வந்து ஒன் கேஜி ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு போட்டாங்க. ஸோ இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஸோ நிறைய மருத்துவ குணம் வந்து இந்த ஐல மீனில் இருக்குது. அப்புறம் அந்த கிளிச்ச மீன் வந்து one K G one fifty rupees. அதுக்கப்புறம் இந்த கொடுவா மீன் one K G three hundred rupees. சங்கரா மீன் ஒன் கேஜி டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போட்டாங்க. அந்த கனவா மீன் one K G two fifty rupees. கிழங்கு மீன் one K G two hundred rupees. குட்டி வஞ்சிரம் one K G five hundred rupees. இந்த பாறை மீன் one K G two fifty rupees. இந்த வாழை மீன் ஒன் கேஜி ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போட்டாங்க. இந்த எறா வந்து one K G two fifty rupees. நல்லா வளர்ப்பு எறா தான், நல்லா இருந்துச்சு. இது சின்ன எறா ஒன் கேஜி டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டாங்க. இந்த நண்டு ப்ளூ நண்டு, so one K G four fifty rupees. இந்த குட்டி வஞ்சிரம் ஒன் கேஜி ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது. சங்கரா one K G three hundred rupees. செருப்பு மீன் one K G three fifty rupees. அந்த கிழங்கா மீன் வந்து one K G two fifty rupees. வாவல் வந்து one K G eight fifty rupees. Kannada கண்ணாடி பாறை வந்து one K G four hundred rupees. பாறை மீன் one K G four hundred rupees. அது.